ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம வந்து இப்போ லைனிங் ப்ளவுஸ் தான் ஸ்டிச் பண்ணுறது பார்க்க போகிறோம். இந்த லைனிங் ப்ளவுஸ் வந்து வெறும் நார்மல் லைனிங் ப்ளவுஸு. எல்லா லைனிங் ப்ளவுஸுக்குமே கை மட்டும் ஒரு 1/4 இன்ச்சு மடக்கிக்கோங்க. அளவு எடுக்கும் போதே 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு தான் அளவு எடுக்கணும். இப்போ நான் தைக்கிற மாதிரி பாருங்கள். இது வந்து சிம்பிளாக லேஸோ டிசைனோ எதுவுமே கிடையாது. ஒரு 60 வயசுக்கு அப்புறம் ஒருத்தர் போடுற ப்ளவுஸ் இது. அவங்க ரொம்ப நாள் ஆயிடுச்சான் லைனிங் வச்சு போடலை, இந்த சேரீ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லைனிங் வச்சு தைச்சி தர சொன்னாங்க. லைனிங் வச்சு நான் தைச்சி அவங்களுக்கு கொடுத்தேன். நிஜமாலுமே நல்லா இருந்துச்சுங்க. கரெக்டாகவும் இருந்துச்சு, அழகாகவும் இருந்துச்சு. நான் தைச்சி ஓவர்லாக் போட்டு கொடுக்க பார்த்தா அவங்க எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்லை, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லா துணிக்குமே படிமான தையல் போடுங்க. பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும் நார்மலாக இருந்தாலும் ப்ளவுஸை வந்து நார்மலாகவே படிமான தையல் போட்டுக்கோங்க. ஒரு ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணால் நம்மளுக்கு 200 இருக்குது, 200 ரூபா இருக்குது, போதும். ஒரு 5 ப்ளவுஸ் தைச்சா கூட நம்ம நார்மலாகவே நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம். லைனிங் ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் ஈஸி. நம்ம நார்மல் ப்ளவுஸ், காட்டன் ப்ளவுஸ் வந்து தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். 15 நிமிஷத்தில் தைச்சிடலாம். ஆனால் மெயின் விஷயம் என்னென்னா ஹூக்ஸு, ஐப்பட்டி, இது எல்லாமே எம்மிங், இது எல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். லைனிங் ப்ளவுஸ் வந்து அடித்து திருப்பிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். வெறும் கொக்கி மட்டும்தான். நான் இப்போ அது மாதிரி தாங்க திருப்பின்னு இருக்கேன். அதே மாதிரி கழுத்து பீஸை மடக்கும் போது நிறைய பேர் வந்து டாட் கட் பண்ணாமல், அர்க்கட்டிங் பண்ணாமல் மடக்குறீங்க. அப்போ வந்து உங்களுக்கு நிறைய பிரச்சனை வருது, ஃபினிஷிங் வந்து பக்காவாக வரமாட்டேங்குது. இது மாதிரி அர்க்கட்டிங் போட்டுட்டு நீங்கள் வந்து திருப்பும்போது ஃபினிஷிங் உங்களுக்கு சூப்பராக வருங்க. சரிங்களா? எவ்வளவோ கஷ்டப்படுறோங்க, எவ்வளவோ சம்பாதிக்கிறோம். ஆனால் அந்த சம்பாரணையும் அந்த காசையும் நம்மளால் சேமித்து வைக்க முடியல. நம்மளுடைய வரவுக்கு மீறின செலவு அதிகமாக வருது இல்லைங்களா? வரவுக்கு மீறின செலவை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை டு ஞாயிற்றுக்கிழமை ஒரு வாரத்துக்கு நீங்கள் ஒரு கணக்கு போட்டு வச்சுக்கோங்க. இவ்வளோ காய்கறி தான் வாங்கணும், இவ்வளோ தான் நம்ம செலவு பண்ணணும், அதுக்கு மேலே செலவு பண்ணக்கூடாது. நம்ம சம்பாதிக்கிற ஒரு ஒரு ரூபாயுமே நம்மளுடைய ரத்தத்தை உழைச்சி கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம் இல்லைங்களா? ஒரு நாளைக்கு 5 ப்ளவுஸ் தைச்சாலும் நம்மக்கிட்ட 1000 ரூபாய் இருக்குது. 5 நாளைக்கு 5000 ரூபாய் இருக்குது. ஒரு வாரத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு வாரத்துக்கு நம்ம வந்து ஒரு 5000 ரூபாய் செலவு சம்பாதிக்கிறோன்னு வச்சுக்கோங்க. குறைஞ்சபட்சம் 5000 ரூபாய் சம்பாதிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அந்த 5000 ரூபாயில் நீங்கள் ஒரு கணக்கு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு மாதம்தான் சிலிண்டரு, மாதம்தான் அரிசி, கரண்ட்டு பில்லு, வீட்டு வாடகை இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. வீட்டு வாடகையிலேருந்து எல்லாமே வாரத்துக்கான செலவை கம்மி பண்ணுங்க. சரிங்களா? இவ்வளோ செலவு தான் நம்ம பண்ணணும், இவ்வளோ பட்ஜெட். ஒரு 2 உண்டியல் சேமித்து வச்சுக்கோங்க. ஒரு இடத்துல வந்து உங்களுடைய சேமிப்பு உங்களுக்கான சேமிப்பாக இருக்கணும். சரிங்களா? நான் வந்து எவ்வளோ பெரிய வேலை செஞ்சாலும், 2 கடையில் வருமானம் வந்தாலும் என்னுடைய சேமிப்பு, என்னுடைய துணி தைக்கிற காசை மட்டுமே நான் தனியாக ஒரு உண்டியலில் போட்டு வரேங்க.
நான் எதுக்கோசரம் அதை போட்டு வரேன்னா, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட 100 200 எடுத்து செலவு பண்ண முடியாது இல்லை. ஒரு வாரத்துக்கோ இல்லை 10 நாளைக்கு ஒரு இடோ 20 நாளைக்கு ஒரு இடோ நான் அதுலேருந்து அமௌண்ட் எடுப்பேங்க. குறைஞ்சபட்சம் நான் வந்து அதில் ரொம்ப நாள் விட மாட்டேன். ஏன்னா என்னுடைய செலவுகள் வந்து அதிகமாக வரும். அதனால் ரொம்ப கஷ்டம், சரக்கு போட கடையில் காசு இல்லை அப்படின்னும் போது நான் ஒரு ஒரு டைமும் ஒரு 10,000, 9,500, 12,000, 15,000 அது மாதிரி நான் எடுத்து வீட்டுக்கு கொடுப்பேன். அப்படி கொடுக்கும்போது நம்மளுடைய உழைப்பு வந்து அவங்களுக்கு தெரியுது. நீங்கள் டெய்லியும் 100 200 கொடுக்குறீங்க, டெய்லியும் 500 1000 கொடுத்தீங்கன்னா நம்மளுடைய உழைப்பு அவங்களுக்கு தெரியாதுங்க. ஒரு 10 நாளைக்கு நம்மளுடைய சேமிப்பு காசை வச்சிருந்து இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கணும். ஏன்னா நம்ம ஹஸ்பண்டுக்கிட்டே எல்லா கணக்கும் காமிக்கணும். நாம் மட்டும் கணக்கு கேட்கக்கூடாது, நம்மளுடைய கணக்கும் காமிக்கணும். 2 பேரும் ஷேர் பண்ணணும். ஒரு கணவன் மனைவி வாழுற வாழ்க்கை மட்டும்தான் நிரந்தரமான வாழ்க்கை, அமைதியான வாழ்க்கை, அழகான வாழ்க்கைங்க. சரிங்களா? கணவனும் சரி மனைவியும் சரி, எவ்வளோ சண்டை எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அவங்கவுங்க வேலையில் 2 பேருமே கரெக்டாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும், சமாதானமாகணும். ஏட்டிக்கு போட்டியாக நின்னா எந்த குடும்பமே சரியில்லாமல் போயிடும். சரிங்களா? ஏன்னா நான் ஏன் மெயின் இந்த விஷயத்த சொல்கிறேன்னா, நிறைய பேர் வீட்டில் வந்து நான் துணி தைக்கிறேன், நான் ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சம்பாதிக்கிறேன், நீ ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சம்பாதிக்கிற, உனக்கு எனக்கும் ஈக்குவலாக தான் இருக்குது, நான் ஒன்றும் உன்னை விட குறைஞ்சி போகல, நீ ஒன்றும் எனக்கு சோறு போடல, நீ ஒன்றும் எனக்கு சம்பாரிச்சு தரல அப்படின்ட்டு நிறைய குடும்பத்தில் நிறைய பிரச்சனை வருதுங்க. இது மாதிரி பிரச்சனை எப்பயுமே வரக்கூடாது. நாமளும் சம்பாதிக்கணும், அவங்களும் சம்பாதிக்கணும். 2 பேருடைய சம்பாரணையும் ஒன்று சேர்த்தா மட்டும்தான் வாழ முடியும், நினச்சதை வாங்க முடியும், எல்லா கஷ்ட நஷ்டத்தையும் ஷேர் பண்ண முடியும். ஷேர் பண்ணாவே அந்த குடும்பம் வந்து அழகான குடும்பமாக மாறிடுது இல்லைங்களா? ஒரு பீஸ் கட்டுறோம், 2 குழந்தைங்கள படிக்க வைக்கிறோம், ஒரு வருஷத்துக்கு 1,00,000 ரூபாய் ஆகுதுங்க. எப்படி படிச்சுட்டு போனாலும் அந்த 1,00,000 ரூபாயில் அட்லீஸ்ட் நம்ம காசு நம்மளுடைய பங்கும் அதில் கொஞ்சம் இருக்கணும். என்னுடைய கணவன் மட்டுமே கஷ்டப்படக்கூடாது, அவங்களுக்கு நானும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற குடும்பம் எப்பயுமே சூப்பராக இருக்கும். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நிறைய சம்பாதிங்க, நிறைய கஷ்டப்படுங்க. ஆனால் வீட்டில் வந்து எப்பயுமே ஏட்டிக்கு போட்டியாக நடந்துக்காதீங்க. எவ்வளோ கோபதாபம் வந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. ஏன்னா நான் நிறைய பேர் வீட்டில் கேள்விப்பட்டதை விட அவங்க பேசும் போதே நான் கேட்டுக்கிறேன். ஒரு திமிராகவும் ஒரு தெனாவட்டாகவும் பேசுகிறாங்கங்க. நான் சம்பாதிக்கிறேன் நான் சம்பாதிக்கிறேன்னும் போது கணவனை மட்டம் தட்டி பேசுகிறாங்க. தயவு செஞ்சு அது மாதிரி மட்டம் தட்டி பேசாதீங்க. அவருடைய மனசும் ரொம்ப கஷ்டப்படும். நம்ம வந்து இப்போ தான் சம்பாதிக்கிறோம், அவங்க நம்ம இப்போ தான் டைலரிங் கற்றுக்கணும், நம்ம இப்போ தான் சம்பாதிக்கிறோம். ஆனால் அவங்க நம்மளை கட்டின நாளையிலேருந்து சம்பாதிக்கிறாங்க, அதுக்கு முன்னாடி இருந்து கஷ்டப்படுறாங்க. நம்ம வந்து புதுசாக கஷ்டப்படுறோம். புதுசாக கஷ்டப்படும் போது கணவருக்கு வந்து ஐயோ என் பொண்டாட்டி எனக்கு ஹெல்ப் பண்ணுறா, அவளை நம்ம மரியாதையாக வச்சுக்கணும், அவளுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும், அவள் சொல்கிற பேச்சு தான் நம்ம கேட்கணும் அப்படின்னு அவங்களா நினைக்கணும். நான் சம்பாதிக்கிறேன், நீ எனக்கு அடிமையாக இருக்கணும், நான் சொல்கிறது தான் நீ கேட்கணுன்ற அடிமைத்தனத்தில் வாழக்கூடாதுங்க எப்பயுமே. சரிங்களா? கணவன் மனைவி உறவு வந்து எனக்கு தெரிஞ்சு போட்டியோ பொறாமையோ ரெண்டு பேருமே ஏட்டிக்கு போட்டியாவோ தயவு செஞ்சு இருக்கக்கூடாது இல்லைங்களா? ஏன்னா வாழ்க்கை வந்து திரும்ப திரும்ப நம்மளுக்கு கிடைக்காது. வாழற வாழ்க்கை இந்த ஒரு ஜென்மந்தான். இதில் வந்து கணவருக்கு வந்து உதவி பண்ணணும் போச்சு, கணவருக்கு வந்து உபத்திரம் பண்ணக்கூடாது. அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. லைனிங் ப்ளவுஸும் சரி, சாதா ப்ளவுஸும் சரி, நம்ம தச்சு கொடுக்கும்போது நான் தச்சு கொடுத்தா சரி வராது உங்களுக்கு, நான் தைக்க மாட்டேன் அப்படின்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. சரி வரலையா அக்கா, அடுத்த டைம் நான் கரெக்டாக தைக்கிறேன், அடுத்த டைம் நான் சரியாக தைக்கிறேன். நம்ம செய்கிற தொழிலில் கூட நம்மளுக்கு கோபமே வரக்கூடாது. என்னடா அக்கா கோபம் வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு பார்க்குறீங்களா? நிஜமாலுமே சொல்கிறேன். யார் ஒருத்தர் ஒரு சொந்தமாக தொழில் பண்ணுறோமோ பிஸ்னஸ் பண்ணுறோமோ அவங்களுக்கு வந்து சூடு சொரணை எதுவுமே இருக்கக்கூடாது. கோபம் வரக்கூடாது. அவன் நம்மளை தூணு துப்பிட்டு போனால் கூட நம்மளுக்கு கோபம் வரக்கூடாது. சரி போ, ஏதோ அவங்களுடைய குணம் அவ்வளோதான் அப்படின்ட்டு போங்க. உங்களுடைய மனசுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தானே நீங்கள் தச்சு கொடுக்க போகிறீங்க. அவன் பேசுகிறான்னா பேசிட்டு போகிறான், அவள் பேசுகிறான்னா பேசிட்டு போகிறா, சரிங்களா? யார் ஒருத்தர் குறை சொல்லிகிட்டே இருக்காங்களோ அவங்க நம்மக்கிட்ட தாங்க எடுத்துகிட்டு வந்து தருவாங்க, வேறு யாருக்கிட்டேயும் தரமாட்டாங்க. நாம் தான் தச்சு கொடுக்க போகிறோம். அவங்க ஒரு ஒரு டைமும் வரும்போதெல்லாம் ஒரு 500 ரூபாய்க்கு தைக்கிறாங்க அப்படின்னா அந்த கோபத்தை விட்டுருங்க. சரி பேசினா பேசிட்டு. நான் இன்றைக்கி ஒருத்தருக்கு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் போட்டு கொடுத்தேன். ஃபஸ்ட்டு வந்து நார்மல் கட்டிங் போட்டேன், கரெக்டாக இருக்குது ப்ளவுஸுன்னு சொன்னாங்க. எனக்கு கிராஸ் கட்டிங் வேணும்னாங்க. முன்னாடி அழுத்தின்னு இருக்காங்க, கிராஸ் கட்டிங் போட்டு தாங்க, முன்னாடி வந்து சரியில்லைன்னு சொன்னாங்க. அதனால் நான் வந்து கிராஸ் கட்டிங் போட்டேன். கிராஸ் கட்டிங் போட்ட உடனே வரும்போது அவர் ஒண்டியே வந்தாங்க. ஒரு 1000 ரூபாய் எனக்கு வந்து பேலன்ஸ் தரணும். அந்த பேலன்ஸ் எடுத்துகிட்டு முன்னாடி வந்து கொஞ்சம் ரவுண்டாக கட் பண்ணிட்டீங்க, கை போயிட்டு எனக்கு உட்காராத மாதிரியே ஒரு ஃபீலிங்காக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரிங்கக்கா, ஏற்கனவே நான் 4 கிராஸ் கட்டிங் ப்ளவுஸுமே கட் பண்ணி வச்சுட்டேன். 2 தான் தைச்சி கொடுத்தேன். ஏற்கனவே இருக்கிற 2யும் கிராஸ் வந்து கட் பண்ணிட்டேன். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு சரி பண்ணி தைச்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமியார் தைக்கிறாங்க. கழுத்து வந்து க்ளோஸ் பண்ணி கழுத்து கிட்ட வரைக்கும் வருது, நீங்கள் கழுத்து விட்டு எடைய போகுது அப்படின்னு சொன்னாங்க. சரிங்கக்கா சரி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்க நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய 1000 ரூபாயும் எடுத்துகிட்டு வந்து நம்மக்கிட்ட கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்ட பார்த்து பேலன்ஸ் எதுவும் இல்லை, இருக்கிற 2 ப்ளவுஸு கேட்குறாங்க. அந்த 2 ப்ளவுஸுமே சரிங்கக்கா நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் போச்சு. நீங்கள் தானே சொன்னீங்க அன்னைக்கு, நீங்கள் முன்னாடி இறக்கி வைக்க சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நம்ம வந்து போட்டி போடக்கூடாது. தப்பை வந்து அவங்கக்கிட்ட காமிக்கக்கூடாது. தப்பு அவங்கக்கிட்ட காமிச்சா அவங்களுக்கு கோபம் வரும். சரிங்கக்கா நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் தெரியாமல் பண்ணிட்டேன், நான் வந்து உங்களுக்கு அடுத்த ப்ளவுஸ் வந்து கரெக்ட் பண்ணி தைச்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டோன்னா நம்மளுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இருக்காது இல்லைங்களா? நம்ம சம்பாதிக்கணும், தொழில் பண்ணணும், வளரணும்னா குறிப்பிட்ட இடத்துல வந்து சூடு சொரணை கோப தாபம் எல்லாத்தையும் விட்டு போகணும்.
சைடு ஜாயின் பண்ணும்போது ஒரு ஒரு தையலுக்கும் ஒரு மெதி அளவு விட்டுருங்க. விட்டுட்டு 3 தையல் போட்டு நான் வந்து 4வது தையல் போடலாம். ஆனால் 4வது தையல் போடுற இடத்துல நான் வந்து ஓவர்லாக் போடுறேன். அதனால நான் வந்து 3 தையலோடு நிறுத்திக்குவேன். நீங்கள் வேணும்னா 4 தையல் போட்டுக்கலாம். நான் வந்து அர்ஜென்ட் ப்ளவுஸும் தைச்சிட்டு இருக்கேன். இந்த ப்ளவுஸ் கூட நான் ஒரு 4 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன் ஒரே நாளில். அதுக்கப்புறம் 3 மணிக்கு மேலே 2 பட்டுப்புடவை ப்ளவுஸு, ஒரு கல்யாண ப்ளவுஸு தைச்சி கொடுத்தேன். கரண்ட்டு வேறு இல்லை. கரண்ட் இல்லாத போதே தான் நான் அட்ஜஸ்ட் பண்ணி வெயிட் பண்ணி அவங்களுக்கு கரெக்டாக நைட்டு 10 மணிக்குள்ளே நான் தைச்சி கொடுத்துட்டேன். எப்பயுமே நம்மளுக்கு அர்ஜென்ட்டுன்னு வர துணி தாங்க அதிகமாக இருக்கும் இல்லைங்களா? நம்ம ரோட்லேயே இருக்கிறதால நிறைய பேர் பார்த்துன்னு போகிறாங்க. போகிறப்ப வந்து அர்ஜென்ட்டு இப்பயே தைச்சி கொடுங்க, எனக்கு 1 ஹவரில் தைச்சி கொடுங்க அப்படின்னுட்டு நிறைய பேர் வராங்க. அது மாதிரி 1 ஹவரில் தைச்சி கொடுக்குற ப்ளவுஸ் தாங்க என்கிட்ட நிறையவே வரும். 1 ஹவரில் தைச்சி கொடுக்க சொல்கிறாங்க. நான் அதிகமாக பேமெண்ட்டும் வாங்க மாட்டேன். ஏன்னா இன்றைக்கி 1 ஹவரில் தைச்சி கொடுக்க சொல்லுவாங்க. நாளைக்கு வந்து ஒரு 5 ப்ளவுஸோ 10 ப்ளவுஸோ கொடுத்து ஒரு 10 நாள் கழிச்சு கொடுங்க, ஒரு மாதம் கழிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இன்றைக்கி அமௌண்ட் அதிகமாக வாங்கிட்டா அந்த கஸ்டமர் திரும்ப நம்மளுக்கு கிடைக்க மாட்டாங்க. எல்லா விஷயத்துலையுமே அமௌண்ட்டை வந்து எதிர்பார்க்காம நம்ம தொழிலையும் நம்மளுடைய முயற்சியை மட்டும் நீங்கள் பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக மேலே வருவோம். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். எல்லா வீடியோவுமே நான் அப்படி தான் போடுவேன். எல்லா வீடியோவிலுமே வந்து திமிராகவும் தெனாவட்டாகவும் எனக்கு பேச தெரியாது. நான் என் லைஃப்பில் எப்படி கொண்டு போகிறேனோ அதை மட்டும்தாங்க நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். நான் வந்து லூஸாக இருக்குதுன்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு ஒரு தையல் போட்டிருக்கேன். அதில் எக்ஸ்ட்ரா தையல் போட்டிருக்கேன். தைக்கும் போது ஓவர்லாக் போடலை, டைம் இல்லை. தைச்சி முடிக்கிறதுக்கப்புறம் நான் ஓவர்லாக் போட போகிறேன். ஓவர்லாக் போட்டு தான் கொடுப்பேன். அவங்க வந்து ஆனால் சேரீ கட்டியிருந்தாங்க, பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சுங்க. அவ்வளோதாங்க, நான் ஃபினிஷிங் முடிச்சிட்டேன். இது வந்து ஊக்ஸ் கட்டி ஓவர்லாக் போட்டு அவங்கக்கிட்ட கொடுத்துருவோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.